ஹலோ கார்த்தி அண்ணா அண்ட் சூர்யா அண்ணா ஃபேன்ஸ் எல்லாம் ரெடியா? சும்மா மெய்யழகன் படம் அப்படின்றது நாளைக்கு திரையரங்குகளை தெரிக்க போகுது. மெய்யழகன் படம் நாளைக்கு இருபத்தி ஏழு நாளைக்கு வந்து ரிலீஸு. வேறு லெவலாக வந்து ஃபேன்ஸ் எல்லாம் வந்து செலிப்ரேஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேரளாவாக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாடாக இருக்கட்டும், சூர்யா அண்ணா பேன் பேஸ் அப்படின்றது வந்து ரொம்ப அதிகம். அவரோட தம்பி அப்படின்றனால இவருக்கும் அங்கே வந்து ஒரு மவுஸ் இருக்குது. வேறு லெவலில் வந்து நாளைக்கு மெய்யழகன் படம் ரிலீஸ் ஆகுது. அதை பற்றி அந்த வீடியோ டீட்டெயில்ஸாக பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெய்யழகன் வராரு, புல்லட் வண்டியில் வராரு, மெய்யழகன் வராரு, புல்லட் வண்டியில் வராரு. ஒக்காளி கோயம்புத்தூர், திருப்பூர், உடுமலைப்பேட்டை இந்த ஏரியாலெலாம் சும்மா இந்த படம் தெரிக்குங்க. ஏன்னா இந்த ஏரியாவுக்கான ஒரு கதை களத்தை பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு படம் அப்படின்றத வந்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படத்துக்கான எதிர்பார்ப்பு அப்படின்றதும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா இதில் நடித்தது கார்த்தி அண்ட் அரவிந்த் சாமி ரெண்டு பேர். இந்த ரெண்டு பேரோட கேரக்டரை மட்டும்தான் நமக்கு வந்து காமிச்சிக்கிட்டே இருந்தாங்க. ட்ரெய்லராக இருக்கட்டும், ட்ரீசராக இருக்கட்டும், மற்ற எல்லா பிக்காக இருக்கட்டும், எது எல்லாத்துலேயுமே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இவங்களோட அந்த ஒரு கேரக்டர் மட்டும்தான் வந்து மென்ஷன் பண்ணி காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க யதார்த்தமாக நடிக்கிற அந்த ஒரு விஷயம் அப்படின்றது வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. டீசர், ட்ரெய்லர் எல்லாமே பார்க்கும்போது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எப்படியோ எப்படியோ ப்ரொமோஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த ப்ரொமோஷனும் இல்லாமல் சிம்பிளாக வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு இந்த ஒரு படம். ஆடியோ லான்ச்லேயே சூர்யா அண்ணா வந்து சொல்லியிருப்பார் ஒரு சில விஷயங்கள். அதாவது இந்த படம் ரிலீஸ் ஆன அப்போ வந்து எக்கு எக்கச்சக்கமான எதிர்பார்ப்புகளை பெறலை அப்படின்னாலும் இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆன கொஞ்ச நாளில் வந்து இந்த ஒரு படம் அதிகம் பேசப்படக்கூடிய ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். உதாரணத்துக்கு நான் ஒரு படம் சொல்கிறேன், மகாராஜா அப்படின்னு ஒரு படம் வந்து வந்துருந்துச்சுங்க. திரையரங்குக்கு வந்தப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த படம் அதிகம் பேசப்படலை. ஆனால் அதே இது ஓடிடிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த படம் ஓஹோ பிரம்மாண்டம் அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான பாசிட்டிவ் ரிவ்யூஸ் அந்த படத்துக்கு வந்துச்சு. வே அதிகமான வசூலும் அந்த படம் பண்ணியிருந்துச்சுங்க. அந்த மாதிரி ஒரு படமாக மெய்யழகன் இருக்கும் அப்படின்னு சூர்யா அண்ணா அவர்களே வந்து சொல்லிட்டாரு. அதில் மாற்றமே கிடையாது. இந்த ஒரு படத்துக்கான செலிப்ரேஷன் அப்படின்றத வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க வேறு லெவலில். இந்த ஒரு படம் நாளைக்கு தரமாக இருக்கும். சூர்யானா ஃபேன்ஸ் அண்ட் கார்த்தியனா ஃபேன்ஸ் தேட்டரில் போய் சூப்பராக பாருங்கள். நம்ம படத்தை பார்த்துட்டு இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு ரிவ்யூ கொடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆல் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சூர்யானா அப்டேட் அண்ட் கார்த்தியானா அப்டேட்ஸ் எதுனாலும் நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம் உடனுக்குடனே. அப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all, thank you, thank you.